அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு என்னப்பன் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருந்தா வேலைக்கு. திடீர்னு செவப்பாக ஒரு பூச்சி ஊர்ந்து போச்சு. என்னன்னு பார்த்தா நம்ம வெல்வெட்டு பூச்சி. நம்ம சின்ன வயசில் பிடிச்சி விளையாண்ட வெல்வெட்டு பூச்சி பல வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி என் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் இதை காமிக்கணும்னு ஆசைப்பட்டு நான் படமாக்கினேன். அப்போன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்அப்பில் போய் பார்த்தா அது ஒரு எட்டுக்கால் வகையை சேர்ந்த வெல்வெட்டு பூச்சிங்க. பார்க்கறக்கு வினோதமாக அழகாக அற்புதமாக இருந்தது. நம்ம வந்து 80s 90s வந்து இதை பிடிச்சி விளையாண்டுருப்போம். இன்றைக்கி இருக்கிற 2K kids இதை பிடிச்சி விளையாண்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு பதிவிடுங்க, இல்லைன்னா நோன்னு பதிவிடுங்க. இந்த எட்டுக்கால் பூச்சி வெல்வெட்டு பூச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்திப்பு நடந்ததுங்க. கட்டெரும்பு பார்த்தீங்களா இப்போ அங்கே வந்தது. அந்த கட்டெரும்பை சந்திச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு பூரான்கிட்ட போய் பலியாக பார்த்தது. நான் அதை காப்பாற்றிட்டேன் நண்பர்களே. இதோ அந்த சிவப்பு பூரான் இதுதான். இந்த பூரான்கிட்ட இருந்து நான் அந்த வெல்வெட்டு பூச்சி நான் இன்றைக்கி காப்பாற்றியிருக்கிறேன். இந்த கதை மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு உயிர் ஒரு உயிரை கொன்று தான் வாழுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.